யாரும் எதிர்பாராத திருப்பம். சி பி ஐ விசாரணைக்குள் மம்தா, நேரடி ஒளிபரப்பால் வந்த வினை. மேற்கு வங்கத்தில் முதல்வர் mamtabanajee தலைமையிலான திரிணாமுல் congress ஆட்சி அமைத்துள்ளது. தலைநகர் kolkata வில் உள்ள ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பயிற்சி பெண் மருத்துவர் ஒருவர் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இதற்கு நீதி கேட்டும் பணியின் போது பாதுகாப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஜூனியர் டாக்டர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மருத்துவமனை வளாகத்தில் நடத்தி வந்த போராட்டத்தை மாநில சுகாதாரத்துறை அலுவலகம் அமைத்துள்ள ஸ்வஸ்தயா பவன் அருகே மாற்றினர். வேலை நிறுத்தம் காரணமாக நோயாளிகள் பாதிக்கப்படுவதால் வேலைக்கு திரும்புமாறு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. டாக்டர்கள் அதை ஏற்கவும் இல்லை, அரசின் முயற்சிகளும் பலனளிக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த விவகாரம் பெரிதாகாமல் இருக்க அப்பெண் மருத்துவரின் குடும்பத்தினருக்கு முதல்வர் மம்தா பணம் தர முயன்றதாக அவருடைய பெற்றோரே கூறினர். இது போராட்டத்தை இன்னும் வலுப்பெறச் செய்தது. இதனை முதல்வர் mamtabanajee மறுத்தார். ஆதாரங்களை காட்டுங்கள் என்று அவர் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக பெண் மருத்துவரின் பெற்றோர் கூறும்போது, நாங்கள் பொய் சொல்வதாக முதல்வர் கூறுகிறார், எங்களிடம் ஆதாரங்களை கேட்கிறார், எங்களுக்கு பணம் வழங்கப்படும் என்று கூறும்போது நாங்கள் வீடியோ பதிவு செய்திருக்க வேண்டும் என்று சொல்கிறாரா? முதல்வர் தான் பொய் குற்றச்சாட்டை சுமத்துகிறார், நீங்கள் பணம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று முதல்வர் mamtabanajee எங்களிடம் கூறினார். உங்கள் மகள் நினைவாக ஏதாவது உருவாக்குகிறோம் என்றும் அவர் கூறினார். இதற்கு எனது மகளுக்கு நீதி கிடைத்தவுடன் உங்கள் அலுவலகம் வந்து பணத்தை பெற்றுக்கொள்கிறேன் என்று பதிலளித்தேன் என்றார். இந்த நிலையில் முன் அறிவிப்பு இல்லாமல் போராட்ட இடத்திற்கு முதல்வர் மம்தா சென்றார். அங்கு மருத்துவர்களிடம் உரையாடிய போது, இது உத்தரப்பிரதேசம் அல்ல, அங்குள்ள அரசு போராட்டக்காரர்கள் மீது எஸ்மா சட்டத்தின் கீழ் கடும் நடவடிக்கை எடுத்தது. என் அரசு அப்படிப்பட்டது அல்ல. உங்கள் கோரிக்கைகள் குறித்து பேச்சு நடத்த எந்த நேரமும் தயாராக இருக்கிறேன். எனவே போராட்டத்தை கைவிட்டு பணிக்கு திரும்புங்கள். இவ்வாறு வந்ததும் அரசியல் பேசிய மம்தாவை விரட்டிவிட்டார்கள் பயிற்சி மருத்துவர்கள். நீதி வேண்டும் என்று டாக்டர்கள் தொடர்ந்து கோஷமிட்டனர். வெறுத்து போன மம்தா சிபிஐயிடம் கேளுங்கள் என சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக புறப்பட்டு விட்டார். அதன் பிறகு முதல்வருடன் பேச பதினைந்து பேர் வரலாம் என அரசு தரப்பில் மருத்துவர்களுக்கு அழைப்பு வந்தது. தமக்குள் ஆலோசனை செய்த பிறகு முப்பது பேர் குழுவாக மம்தாவின் வீட்டிற்கு கிளம்பினர். மேற்கு வங்காள முதல்வர் mamtabanajee அவருடைய வீட்டில் ஜூனியர் டாக்டர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த காத்திருந்தார். ஆனால் மம்தா பானர்ஜியின் வீட்டிற்கு வந்த ஜூனியர் டாக்டர்கள் குழு பேச்சுவார்த்தையை நேரடி ஒளிபரப்பு செய்தால் மட்டுமே வீட்டிற்குள் வர முடியும் என்று வீட்டின் வாசலில் நின்று விட்டார்கள். ஒவ்வொரு பத்து நிமிடத்திற்கு ஒருமுறையும் வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்த mamtabanajee போலீஸ் அதிகாரிகளிடம் ஜூனியர் டாக்டர்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவார்களா என்று விசாரித்துக் கொண்டிருந்தார். உச்சநீதிமன்ற அறிவுரையை மீறி போராடி வரும் ஜூனியர் டாக்டர்கள் மீது உச்சநீதிமன்றம் கோபம் கொள்ள வாய்ப்புகள் உள்ளது. அந்த கோபத்தில் இருந்து தப்பித்து தங்களின் போராட்டத்தின் நியாயத்தை உச்சநீதிமன்றம் உணர வேண்டும் என்பதற்காக பேச்சுவார்த்தையை நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்கின்ற ஆயுதத்தை ஜூனியர் டாக்டர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். மம்தா பானர்ஜியோ பேச்சுவார்த்தையை நேரடி ஒளிபரப்பு செய்தால் முப்பத்தி இரண்டு மருத்துவர்கள் மம்தா பானர்ஜியிடம் ஆவேசத்தில் கேள்வியை கேட்பார்கள். அதற்கு mamtabanajee பதிலளிக்கும் பொழுது நடைபெறும் சம்பவங்களால் அவரின் பெயர் மொத்தமாக காலியாகிவிடும் என்று பயத்தில் நேரடி ஒளிபரப்பு கிடையாது என்றார். ஏற்கனவே உயிரிழந்த பெண் டாக்டரின் பெற்றோர்களிடம் பணம் கொடுப்பதாக கூறி அதை பொய்யென மம்தா கூறியதால் தான் நேரடி ஒளிபரப்பு வேண்டும் என்கிறார்கள் போராட்டக்காரர்கள். இந்த விஷயத்தில் இனி உச்சநீதிமன்றம் தான் முடிவெடுக்கும். ஒருவேளை உச்சநீதிமன்றம் மக்களை காப்பாற்ற மனம் இல்லாத மம்தா பானர்ஜிக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை தெரிவித்தால் mamtabanajee முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தே ஆக வேண்டும். மேலும் குடியரசுத் தலைவர் தலைமையின் கீழ் மேற்கு வங்கத்தில் ஆட்சி நடத்த டெல்லி முடிவெடுத்திருக்கிறது என கூற ஆரம்பித்திருக்கிறார்கள். மருத்துவரின் குடும்பத்தினருக்கு முதல்வர் mamtabanajee பணம் தர முயன்றதாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்து சி பி ஐ மம்தாவிடமும் விசாரிக்க இருக்கிறதா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.